இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோன்னா, த மங்கி பிரைம் மினிஸ்டர், அதாவது குரங்கு பிரதம மந்திரி. குழந்தை என்ன என்ன மந்திரி?
குரங்கு பிரதம மந்திரி.
பிரதம மந்திரி. சரியா? அந்த கதை பார்ப்போமா?
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குரங்கு பிரதம மந்திரி கதையில் ஒரு முறை ஒரு புத்திசாலி அறிஞர் என்ன ஒருத்தர் காட்டு வழியாக போயிட்டு இருந்தார்.
ம். ம்.
அப்போ ஒரு குரங்கு அங்கே படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு.
ஆ.
விளையாட்டா அந்த குரங்கோட வாலை மிதிச்சாரு அந்த அறிஞர். என்ன அப்பதான் தெரிஞ்சது, படுத்திருந்தது குரங்கு இல்லை, அது ஒரு அரக்கன்னு.
ஆ.
என்ன ரொம்ப கோவமான அந்த அரக்கன் என்ன பண்ணான் தெரியுமா?
ம்.
தன்னோட வாலை மிதிச்ச அறிஞரை பார்த்து குரங்கா மாறிப்போன்னு சாபம் கொடுத்துட்டான். என்ன உடனே அந்த அறிஞரும் குரங்கா மாறிட்டாரு.
ம்.
என்ன சிறு பிள்ளை போல செஞ்ச தான் செஞ்ச தவறுனால தான் இப்படி குரங்கா மாறிட்டோமேன்னு வருத்தப்பட்ட அந்த அறிஞர் அந்த காட்டுலேயே வாழ ஆரம்பிச்சாரு. ஏன்னா குரங்கா மாறிட்டார் இல்லையா, அதனால குரங்காம காட்டிலேயே வாழ ஆரம்பிச்சாரு.
ம்.
ஒரு நாள் அந்த பக்கம் வந்த பயணிகள் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் மரத்தடியில தங்கி இளைப்பாறிட்டு இருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. என்ன அதுல ஒரு பயணி என்ன சொன்னாரு, டிராவலர் என்ன என்ன சொன்னாரு, நாளைக்கு நம்ம அரண்மனையில என்ன ஒரு போட்டி நடக்க போகுது, அதுல யார் தங்களோட அறிவை காட்டி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சிருக்காருன்னு சொன்னாரு.
ம்.
என்ன பிரத என்ன மந்திரி? பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறாங்க அந்த போட்டியில ஜெயிச்சா அப்படின்னு ரெண்டு பேரும் மரத்துக்கடியில பேசிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இதை மர இதை ம இதை வந்து மரத்துக்கு மேலே இருந்த குரங்கு கேட்டுட்டு இருந்திருக்கு. அது என்ன நினச்சிச்சு, நம்மளும் இந்த போ இந்த போட்டியில கலந்துக்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த குரங்கு வந்து ஒரு அறிஞர் தானே.
ம்.
உடனே பட்டணத்துக்கு போன அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, போட்டி நடக்கிற இடத்துக்கு போய் போட்டிக்கு தயாராக வந்திருக்கிற அறிஞ அறிஞர்கள்லாம் நிற்பாங்கல்ல, அந்த வரிசையில் போய் அதுவும் நின்றுச்சு.
ம்.
இப்போல்லாம் க்யூவில் நிற்கிறாங்கல்ல, போய் நின்றுச்சு.
ம்.
அதை பார்த்த காவலர்களுக்கு அங்கே சோல்ஜர்லாம் இருப்பாங்களே, ஒரே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. பார்றா, அந்த குரங்கு போட்டிக்கு போட்டிக்கு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் பதில் எழுதுகிற ஓலையில் தன்னோட பேரை வேலை எழுதி இருந்ததை பார்த்ததும் அந்த குரங்குக்கு வாய் பேச முடியலனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு, அதனால இதுவும் போட்டியில் கலந்துக்கலான்னு அறிவிச்சாங்க. பரவாயில்ல, இந்த குரங்கால பேச முடியலனாலும் என்ன எழுத தெரியுது, சரி இதை எடுத்துக்கிறோன்னு எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
போட்டிக்கு இடக்கு நடக்கிற இடத்துக்கு வந்த அரசர் கே ஒரு கேள்வி கேட்டாரு. எது கனமானது, இறகா இல்லை கல்லான்னு கேட்டாரு. இந்த உலகத்துல எது கனமானது? ரெண்டு இருக்கு. கனமானது எது? இறகா, இறகுனா அந்த ஒரு இது இருக்கும்ல, ஃபெதர், என்ன இறகா இல்லைன்னா கல்லான்னு கேட்டாரு.
அது ம்.
வெயிட்டாக இருக்கிறது எதுன்னு கேட்டார். உடனே தான் மொதல் கேள்வியை கேட்ட உடனே எல்லா அறிஞர்களும் என்ன தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதுனாங்க. சிலர் அறிவியல் பூர்வமாக எழுதுனாங்க. ஆனால் குரங்கு ஆன்சர் எழுதுச்சுன்னா அது சூழலை பொறுத்தது, அதாவது சுச்சுவேஷனை பொறுத்தது. இலகுவான மனசு குற்ற உணர்ச்சி மேலிட்ட பிறகு கனமாக மாறுகிறது என்ன அப்படின்னு எழுதி கொடுத்துச்சு.
ம்.
வித்தியாசமான அணுகுமுறையா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு அரசர். என்ன அந்த அதுக்கப்புறம் அந்த குரங்கை கவனிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா ஒரு பசியோடு இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சுட்டு, இப்போ இதை யாருக்கு கொடுப்பீங்க, அரசருக்கா இல்லை பசியில இருக்கிற முதியவருக்கான்னு கேட்டாரு அரசர். அதாவது என்னன்னா, பசியா இருக்கிறார் ஒரு தாத்தா, சாப்பிடாம ரொம்ப நாளைக்கு.
ம்.
அவர் முன்னாடி கஜானாலன்னா அதாவது உள்ள இருக்க இதுல இருந்து எடுத்துட்டு வந்து ஒரு தங்க நாணயத்தை கொடுத்து என்ன
ம்.
நாணயத்தை வச்சுக்கிட்டு இப்போ இது யாருக்கு கொடுப்பீங்க, ராஜாவுக்கு கொடுப்பீங்களா இல்லை இந்த தாத்தாவுக்கு கொடுப்பீங்களான்னு அரசர் கேட்டார். சரியா? உடனே எல்லா அறிஞர்களும் அரசரோட பசியோடு இருக்கிற முதியவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த குரங்கு என்ன விட எழுதியிருக்கும்னு எல்லாரும் ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அரசர் குரங்கு எழுதியிருந்த ஓலையை எடுத்து படிச்சாரு. அதுல அந்த நாட்டுல பஸ் ஒருத்தர் பசியோடு இருக்கிறது அரசரோட தவறு. அவர் கஜானாவில் இருக்கிற பணத்தை எடுத்து பசியோடு இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது சோறு போடக்கூடாது. ஆனா கஜானாவை எதுக்கு அரசருக்கு கொடுத்துருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நாட்டில் இருக்கிற வரிகளை எல்லாம் குறைச்சி அதே நேரத்துல கஜானாவை வருமானம் உயர்த்தி யாருமே பசியோடு இருக்காத அளவுக்கு நாட்டை பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த அந்த குரங்கு எழுதுச்சு. அதனால இந்த பணம் அரசருக்கு கொடுத்து அந்த முதியவருக்கு பசி ஏற்படாத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும் அதுல அப்படின்னு அது எழுதியிருந்தது. அப்பத்தான் நடுநிலையா இருக்கிற குரங்கு பிரதம மந்திரியா வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த குரங்கு வந்து நடுநிலையா யோசிக்கல. அவருக்கு அந்த நேரம் மட்டும் கொடுத்தோன்னா அந்த நேரம் தான் பசி ஆறும், அப்படித்தானே? அதுவே ராஜா கையில கொடுத்து அவருக்கு நிரந்தரமா ஒரு வேலை போட்டு கொடுத்து சாப்பாடு கொடுத்தா என்ன, நாட்டு மக்கள் யாருக்கு எல்லாரோட வரியும் குறைச்சிட்டா எல்லாருமே அந்த நாட்டுல பசியே இல்லாம ஆயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம்.
அப்பதான் அரசர் அடுத்த கேள்வி கேட்டார். எல்லாரும் அரண்மனைக்கு அருகில் இருக்கிற மாந்தோப்பு கூட்டிட்டு போய் இந்த அங்க வாடி போயிருந்த மாமர செடிகளை காமிச்சு இது எப்படி வளமான செடியா மாத்தலான்னு கேட்டாரு. அதுக்கு நிறைய பேரு இது ஏற்கனவே பெரும் பகுதி செத்துடுச்சு, அதனால இதை அப்புறப்படுத்தி ஒரு புது மாமர செடி இங்க வைக்கலான்னு ஆலோசனை சொன்னாங்க. ஆனா குரங்கு மட்டும் செடியை பார்க்கவே இல்லை. அதே மாதிரி வாடி இருந்த மற்ற செடிகளோட வேர் பகுதியில இருந்த மண்ணை அரை ஆராய்ஞ்சிச்சு. ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அடுத்ததா வளமான செழிப்பை வளர்த்து இருந்த செடிகளோட வேர்பகுதியில் இருக்க மண்ணையும் ஆராய்ஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தன்னோட ஆலோசனையை ஓலையில் எழுதுச்சு. அந்த குரங்கு என்ன தெரியுமா எழுதுச்சு? அதில் இந்த செடியை சுலபமாக காப்பாற்றிடலாம். நான் நல்ல செடி ம நான் நல்ல செடி மாற்று ம நான் நல்ல செடி மற்றும் வாடி போட வாடி போன செடிகளோட மண் வளத்தை பார்த்தேன். அதனால மண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த வாடி போன செடியில் அதிகமான நிழல் விழுது. அதனால கொஞ்ச நாள் நல்லபடியாக வளர்ந்தாலும் மரம் ஆகிற அளவுக்கு போதிய வெளிச்சம் அந்த செடிகளுக்கு இல்லை. என்ன, அதனால தான் செடியை பிடுங்கி நல்ல வெளிச்சமாக சூரிய ஒளி படுற இடத்துல நட்டிங்க அப்படின்னா அந்த செடியே நல்ல மரமாக மாறும்னு எழுதியிருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ராஜா முடிவு பண்ணார், குரங்கு தான் இனிமேல் பிரதம மந்திரியா என்ன வரணும்னு அவருக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அவரையே மந்திரி போட்டி நடத்தின எல்லாரும் சொல்லிட்டாங்க, இனிமேல் இந்த குரங்கு தான் பிரதம மந்திரியாக வரணுன்ட்டு. உடனே ராஜாவும் நமக்கு நல்ல மந்திரி கிடச்சிருக்காரு, அவர் நம்ம கிட்ட வந்து சேர்ந்த இந்த விஷயத்த நாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு என்ன ஒரு பெரிய மூட்டை நிறைய பொறி பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாரும் சமமாக பகிர்ந்து கொடுக்க சொன்னார். ஒரு பொறி இருக்குல்ல, பொறி மூட்டையை கொடுத்து.
ம்.
ஆனால் அந்த குரங்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் முதல்ல கொஞ்சம் பொரியை மட்டும் கொடுத்துச்சு. அதை பசியோடு இருந்தவங்க வேகமாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இன்னொரு தடவை பொறி கொடுத்துச்சு. திரும்ப பொறி வேணாம் வேணும்னு கேட்டவங்களுக்கு கொஞ்சம் பொறி கொடுத்துச்சு. இதை பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகிர்ந்து கொடுக்கும் போ பஸ் போது பசியோடு இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவும் பசி இல்லாதவங்களையும் கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கே தன்னோட பிரதம மந்திரியாக நியமிச்சிட்டாரு. அடுத்த நிமிஷம் அந்த குரங்கு திரும்பவும் அறிஞராக மாறிடுச்சு. மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சது. அவர் பிரதம மந்திரி நியமிச்சோடனே குரங்கு என்ன ஆயிடுச்சு? திரும்ப மனுஷனாக மாறிடுச்சு. புரியுதா?
ம்.
மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிடும். அவருக்கு இருந்த சாபம் தன்னால் விலகிடுச்சு. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. புரியுதா? அவ்வளோதான். இன்னைக்கு என்னன்னா குரங்கு பிரதம மந்திரியாக மாறின கதை. ஓகே, ஒரு பிரச்சனையை நடுநிலையை எப்படி சிந்திக்கணும்னு இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கு. ஓகேயா?
ம்.
ஓகேயா? Good night.
Good night. நல்ல.